Hey.
பருப்பு ரசம் சளி பிடிக்கும் காலங்களில், மார்கழி தை மழை காலங்களில் ரொம்ப ஏற்றது. புளி ஒரு நெல்லிக்காய் அளவு போட்டு ஊற போட்டு கரைச்சி வச்சுக்கிறோம். ஒரு தக்காளி, ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு ஒரு தக்காளி தண்ணிக்குள்ளே போட்டு இப்படி வெடித்து வந்ததுக்கப்புறம் அதை எடுத்து புளி தண்ணியில் போட்டுக்கிறோம். இது எதுக்குன்னா தக்காளியோட பச்சை வாடையும் இருக்காது, நல்லா ஸ்மூத்தாகவும் கரைக்க வரும். ஒரு பச்சை மிளகாயை ரெண்டாக கிள்ளி போட்டிருக்கேன். மல்லி இலை, கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ ஒரு உரலில் ஒரு மிளகாய், மல்லி, ஜீரகம் இதெல்லாம் இந்த அளவு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக மிளகு. இது இப்படி அந்த இடிகல்லில் நெரிச்சு பாருங்களேன், அம்மியில் அரைக்கிற டேஸ்ட்டு வரும். ரெண்டு பல் பூண்டை போட்டு கடைசியாக ரெண்டு தட்டு தட்டி வச்சுக்கலாம். இந்த தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லி இலை நல்லா கையில் நல்லா கசக்கி, அது எந்த அளவுக்கு கசங்குதோ அந்த அளவுக்கு கசங்கட்டும். கொஞ்சமாக பெருங்காய பொடி நம்ம அரைச்சி வச்ச பொடியில் கொஞ்சமாக போட்டுக்கலாம். அதையும் ஒரு பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். கொஞ்சத்தை நிறுத்தி வச்சுக்கலாம். இப்போ நான் சாம்பாருக்காக பருப்பு நான் வேக வச்சேன். அதிலிருந்து ஒரு ஒரு குழிக்கரண்டி தண்ணியும் பருப்புமா கொஞ்சமாக, ரொம்ப போடக்கூடாது. ரசத்துக்கு ரொம்ப பருப்பு தண்ணி விடக்கூடாது. பருப்பு இல்லாத காலங்களில் இதே சிஸ்டம், பருப்பு தண்ணியை மட்டும் தவிர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சம் வரமிளகா பொடி, ஒரு ரெண்டு துண்டு வெல்லம். இப்போ உப்பு, காரம், புளிப்பு இதெல்லாம் பார்த்து கொஞ்சம் தண்ணி கூட நம்ம சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்ச பொடியில் கொஞ்சம் நம்ம வச்சுருக்கோம். கடுகு உளுந்து தாளித்த உடனே அந்த பொடியை போட்டுடுறோம். சிம் பண்ணிவிட்டு ஒரு பத்து சொட்டு நெய் விட்டுக்கிறோம் இந்த இடத்துல. உடனே அந்த கரைச்சி வச்ச கலவையை விட்டுக்கிறோம். சுத் இப்போ உப்பு பார்த்துக்கலாம். சுற்றி வர நுர கட்டி வரும்போது எடுத்துடணும், கொதிக்க விடக்கூடாது. எல்லாமே ஆல்ரெடி பச்சை வாடை போயிருக்கும். இதுதான் நம்ம பருப்பு ரசம் வைக்கிற மெத்தடு. ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நல்லா சுட சுட சாதத்தை முதல் சாதத்தை முதல்ல நொறுங்க பிசைஞ்சிட்டு அப்புறம் சூடான ரசத்தை போட்டு கலந்து விட்டு சாப்பிட்டிங்கன்னா இதுதான் தேவாமிர்தம் அப்படின்னு உங்களுக்கு இந்த மழை காலத்துக்கோ சளி பிடிச்ச நேரங்கள்லையோ உங்களுக்கு தோணும். அந்த அளவுக்கு அட்டகாசமான சுவையோடு இருக்கும். நம்ம ஆஃபீஸ்க்கோ ஸ்கூலுக்கோ இது போல் ஃப்ளாஸ்க்கு, இப்போல்லாம் சின்ன ஃப்ளாஸ்க்கு கிடைக்கிது. இது மாதிரி கூட நம்ம ரசத்தை அதில் விட்டு கொடுக்கலாம். அவங்க அப்பப்போ சூப் போல் கூட குடிச்சிக்கலாம். அந்த புளிப்பு, உப்பு, காரம் இதெல்லாம் கொஞ்சம் மைல்டாக போட்டுக்கும்போது அருமையான ருசியை தரும். ஒரு முறை இந்த மெத்தடில் பருப்பு ரசம் செய்து பாருங்கள்.
நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.